பூஜா, ஏ பூஜா, பூஜா, பூஜா அங்கே பாரு. ஏ பூஜா, சாப்பிட்றியாம்மா? மேகி சாப்பிட்றியா? எப்படி ஊவா மேகி சா எப்படி சாப்பிட்றியான்னு பாவம் பிள்ளை பக்கத்தில் வருது, அவ்வளோ பசி. பூஜா சாப்பிட்றியாம்மா? சரியா. எப்படி எந்த இந்த மாதிரி அறிவு எவளுக்காவது இருக்குமா? எப்படி சாப்பிட்றியான்னு பிள்ளை எலும்பி வந்து எப்படி நிற்குது? ஐயோ பசியோ பசி போல். ஆ சாப்பிட்றியா? எல்லாமே புரியுதுமா, சாப்பிட்றியான்னு எலும்பி வருது. இங்கே பாரு, மேகி சாப்பிட்றியா? பூஜா, பூஜா மேகி சாப்பிட்றியா? ஆ சாப்பிட்றியா மேகி? சரி இரு சாப்பிடு, இந்த வரும் மேகி. இந்த பாரு மேகி ரெடி ஆகிட்டு. ஆனால் சூடாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, சூடாக இருக்கு, சூடாக இருக்குது, இரு இரு, சூடாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா. இங்கே பாரு மேகி சூடாக இருக்குது, ஆறட்டும். சாப்பிடலான்னு பாப்பா. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கொடுத்துருக்கோம், சாப்பிட்டா அப்புறம் கொடுத்துருக்கோம். ஸ்பூன்லாம் வச்சுருக்கோம் மேடத்தை சாப்பிட்றதுக்கு. ஸ்பூனில் சாப்பிட்றியாம்மா? செம்ம சூடு, பாவம் வேண்டாம். இந்தா இது சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா. மேகி சாப்பிட போகிறாங்க மேடம். சாப்பிடு, நல்லாயிருக்கும், சாப்பிடு. எப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு எல்லாம் மேடம் சாப்பிடுவாங்க. எப்படி மேகி சாப்பிட்றாங்க மேடம். ம் எப்படி எப்படி வேறு சாப்பாடு கூட இறங்காது, சூடாக இருக்காதான் உதறுறா, அப்படி உதறான். ம் மேகினா பிடிக்கும், மேகி ரைஸு எல்லாம் சாப்பிடுவாங்க மேடம்.
ஏன்டி ஸ்பூன்
சாப்பிடு சாப்பிடு, ஏதோ ஒன்று வயிறு நிறச்சிட்டு போ.
வா, ஊட்டி விட்றேன் வா.
சாப்பிடு பூஜா, சாப்பிடு சாப்பிடு. வாசனை ஒரு ஃப்ளேவர் வேறு மாதிரி தான் சாப்பிடுவாங்க மேடம். சாப்பிடு சாப்பிடு.